விதைகள் தொடர்பான இந்த சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கு இப்படியான ஒரு அரங்க கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற Poovulagu நண்பர்களுக்கு முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். விடுதலை சிறுத்தைகள் சார்பாக இந்த சட்டத்தை கொண்டு வரக்கூடாது, நடைமுறைப்படுத்தக்கூடாது என்கின்ற அந்த கண்டனத்தை முதலில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். கடந்த நவம்பர் 20ஆம் தேதி எல்லோருக்குமே தெரியும், நம்முடைய இந்தியாவினுடைய தலைமை அமைச்சர் மோடி கோவையில் வந்து சந்தித்து விவசாயிகளோடு அவர் உரையாடினார். அப்போ அவர் அறிவிக்கும் பொழுது ஒரு முக்கியமான அறிவிப்பை அறிவித்தார்கள். PM Kisan திட்டத்தின் அடிப்படையில் 18,000 கோடி ரூபாய் வந்து நான் வந்து விவசாயிகளுக்கு கொடுக்குறேன், விவசாயிகள் நலனுக்காக தர்றோம். அது இயற்கை வேளாண் தொடர்பான விவசாயிகள் மாநாடு. அந்த மாநாட்டிலையும் நம்ம விவசாயிகள்லாம் பங்கெடுத்து, எல்லா மாநாட்டிலையும் வந்துடுறாங்க, அந்த மாநாட்டிலையும் வந்து விவசாயிகள் பங்கெடுத்து ஆக ஓகோன்னு மோடியை வந்து புகழ்ந்தார்கள். அப்படி அவர் ஒரு பேசிவிட்டு போன பிறகுதான் இப்படியான ஒரு சட்டத்தையும் அவர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். முதலில் இந்த விதைகள் தொடர்பான ஏற்கனவே வந்து மாநில உரிமைகள் ஒவ்வொன்றாக பறித்து கொண்டே இருக்கிறார்கள். இந்திய அளவில் இன்னைக்கு வந்து ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம். ஒரே மொழினா அது இந்தி மொழி தான், ஒரே நாடுனா அது இந்து ராஷ்டிரம் தான், ஒரே கலாச்சாரம்னா அது இந்து கலாச்சாரம் இல்லை, அது பார்ப்பனிய கலாச்சாரம் தான். அதனால வந்து நீதியரசராக இருக்கக்கூடிய மதுரையில் இருக்கிற GR Saminathan கூட அந்த பார்ப்பனிய கலாச்சாரத்தை எப்படி வந்து பார்ப்பனர்கள் சாப்பிட்டு விட்டு போட்ட எச்சில் இலையில பார்ப்பனர் அல்லாத இந்துக்கள் உருளலாம் சொல்லி அவர் ஒரு நீதிபதி வந்து அதை தீர்ப்பு சொல்றாரு. அந்த தீர்ப்பையும் வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு அது அப்பீல் இருக்கு. ஏன் இதை இங்கே சொல்றோம்னா, எல்லாவற்றையும் ஒரு கலாச்சாரத்துக்குள், விவசாயத்துக்கும் பார்ப்பனர்களுக்கும் அல்லது பார்ப்பனியத்துக்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் அவர்கள் திட்டமிட்டு ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே சட்டம், ஒரே கலாச்சாரம் என்கின்ற அடிப்படையில் எல்லாவற்றையும் அவர்கள் கையில கொண்டு வரணும்னு முயற்சி பண்றாங்க. வேற வேற எங்கேயும் மாநிலங்களுக்கு எங்கேயுமே பகிர்ந்தளிக்க முடியாது. மாநிலங்கள்கிட்ட எல்லா அதிகாரங்களையும் பறித்து நம்ம கையில வச்சுக்கிட்டு அவர்கள் விவசாயிகள் இன்னைக்கு வந்து விவசாயம், விவசாயிகள் அப்படிங்கிறது தன்னிறைவோடு அல்லது வந்து தன்னிச்சையாக அவர்கள் வேற யாரோடையும் சார்ந்து இல்லாம அவர்களே வந்து அந்த தொழிலை செய்யலாம், அவர்களே வந்து விவசாயம் பண்றது, அவர்களுக்கான பொருளாதாரத்தை அவர்களே வந்து தேடிக்கொள்ளலாம். அது பொருளாதாரம் சார்ந்த தற்சார்பு பொருளாதார நிலை அப்படிங்கிறத நம்ம வந்து அதை புரிந்து கொள்ளலாம்.
அப்படி தற்சார்பு பொருளாதார நிலையிலிருந்து அவர்களை வந்து முற்றிலுமாக விடுவித்து, நீங்க வந்து எங்களை நம்பிதான் இருக்க வேண்டும், எங்களை நம்பினா கார்பரேட்டுகளை நம்பி. இப்ப இந்த விதைகளை வந்து நீங்க வந்து மாநிலங்களுக்கு மாநில உரிமைகளுக்கு இல்லை அப்படின்னா அது யாரிடம் போகும்? அதான் நம்முடைய கேள்வி. ஏற்கனவே 3 வேளாண் திருத்த சட்டத்தின் போது மிகப்பெரிய ஓராண்டுகளுக்கும் மேலாக அந்த போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அப்பொழுது அந்த சட்டத்தை திரும்ப பெறுகின்றோம் என்கின்ற கோரிக்கையை அவர்கள் அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சராக இருந்து நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பினார்கள். அப்பொழுது விவசாயிகள் வைத்த முக்கியமான கோரிக்கை MSP என்று சொல்லக்கூடிய குறைந்தபட்ச ஆதார விலையை மாநிலங்கள் முடிவு செய்யும் அப்படிங்கிறத அதில் வந்து சொன்னது. ஆனால் அதை உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா அவர்கள் நாடாளுமன்றத்திலே ஒப்புக்கொண்டு, ஆனால் எந்த மாநிலத்திலும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சூழல்ல தான் அன்னைக்கு வச்சிருக்கிறாங்க. பேசுறதெல்லாம் வந்து வெளியில பேசுவாங்க. புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னதான், அதாவது ஒரு துறவியை போல பேசுவார்கள், ஆனால் கக்கத்துல கொடுவால வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதான் இன்றைக்கு மோடியினுடைய அடையாளம் அல்லது மோடியினுடைய செயல்பாடு அப்படிங்கிறது. அவர் வந்து ஒரு கக்கத்திலேயே அருவாளை வச்சுக்கிட்டு அவர் வந்து, ஆனால் துறவி போல வந்து எல்லா மாநிலங்களையும் எல்லா இடங்களையும் இங்கே வந்தாருன்னா தமிழை பற்றி பேசுறது, அங்கே போனால் பீகாரில் போனால் தமிழர்களை திருடர்கள்னு சொல்றது, இந்த மாதிரியான ஒரு போக்கை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதான் கல்வி அப்படிங்கிறதும் மாநில உரிமையில இருந்தது, அப்போ கன்கரண்ட் லிஸ்ட்ல போனது. இப்போ விவசாயமும் இன்னைக்கு வந்து மாநிலங்களுடைய உரிமை தான், மாநிலங்கள் தான் அதை முடிவு செய்யணும். ஆனால் கொள்ளைப்புற வழியாக நேரடியாக அதை சொல்றதில்லை. மோடி பாரதிய ஜனதா கட்சி எடுக்கின்ற முடிவு அப்படிங்கிறது நேரடியாக அந்த சட்டத்தை கொண்டு வருவதில்லை. அதுக்கு உட்புறமாக ஏதாவது கொள்ளைப்புறமாக ஏதாவது ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். உதாரணத்துக்கு வந்து 1997 வந்து ஒரு சட்டம் கொண்டு வருகிறார்கள். என்ன சட்டம்னா வழிபாட்டு தலங்கள் சட்டம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது இடிக்கின்ற அந்த சூழலில் ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்க. இனிமே வந்து சுதந்திரத்திற்கு பிறகு 47க்கு பிறகு எங்கெங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இருக்கோ அதுக்கு முன்னாடி இருந்த கட்டடங்கள்ல நீங்க போய் ஆய்வு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சட்டம் கொண்டு வராங்க. அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றாங்க. ஆனால் கொள்ளைப்புற வழியாக மோடி அரசு என்ன பண்றாங்கன்னா தொல்பொருள் ஆய்வு அப்படிங்கிற பேரில் வந்து அங்கங்கே போய் அதை நோண்டுறது. அங்கே லிங்கம் இருக்குது, அங்கே அது இருக்குது, இது இருக்குன்னு நோண்டி அதை வந்து பிரச்சனையாக கொண்டு வர, அதனால அதுதான் திருப்பரங்குன்றத்துலேயும் அதை முயற்சியை பண்ணுறாங்க. அப்போ நேரடியாக ஒரு சட்டத்தை கொண்டு வருவதில்லை. இப்போ வந்து இந்த விதைகள் தொடர்பான இந்த சட்டத்தை வந்து எப்படி அவங்க கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இந்த விவசாயம் தொடர்பான விஷயங்களை அப்படியே விட்டுட்டு இந்த விதையை மட்டும் நாங்கள் எடுத்துக்கிறோம், விதைகள் வந்து அவங்க கிட்ட தான் நம்ம வரணும். ஏற்கனவே வந்து நம்ம எப்படி விதைகளுக்காக இன்னைக்கு வந்து கிராமப்புறங்களில் விதை திருவிழாவே நம்ம நடத்துகிறோம். முளைப்பாரி திருவிழா அதுதான். ஏன்னா எங்ககிட்ட வந்து கொஞ்சம் பயிர் இருக்கும் அப்படின்னா அது இன்னொரு விவசாயிகள்கிட்ட இருக்கும், அதை பண்டமாற்றம் செய்கிறது. அது புறநானூரில் ஒரு பாடல் வரும், கருங்கால் வரகே இருங்கதிர் திணையே சிறுகோடி கொள்ளே பொறிகளர் அவரையோடு நான்கல்லாது வேறு உணவில்லை. இதுதான் புறநானூறு சொல்றது. இப்ப நாலு இப்ப எங்க இருக்குது? அதே இப்ப எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து அது வந்து வேளாண், அதாவது நாங்க வந்து இயற்கை வேளாண் செய்கிறோம், இயற்கையினுடைய இது அப்படிங்கிற பேர்ல வந்து அது இன்னைக்கு வந்து கார்பரேட் வந்து அதை விற்கிறான், பாக்கெட் போட்டு விற்கிறான். இன்னைக்கு வெளியில நீங்க நிறைய இடங்கள்ல நம்ம வந்து பார்க்குறோம்னா பெரிய பெரிய மார்க்கெட்டு, சூப்பர் மார்க்கெட்டில் மற்ற இடங்களில் சின்ன சின்ன பாக்கெட் போட்டு பண்ணுறானுங்க. இன்னைக்கு அதெல்லாம் இல்லை. சோளமோ கம்போ வரகோ நெல்லோ, நெல் வந்து இல்லை, இந்த மாதிரியான திணை, இந்த மாதிரியான பயிர்கள் இப்போ இல்லை. அப்போ எதுவெல்லாம் நம்முடைய பாரம்பரியமான உணவு வகைகள், எதுவெல்லாம் வந்து நமக்கு ஊட்டச்சத்தாக நம்மை வந்து வாழ்விக்கக்கூடிய பயிர்களாக இருக்கக்கூடிய அதெல்லாம் வந்து அவர்கள் கைப்பற்றுகிறார்கள், அதை கையில் வச்சுக்கிறாங்க. அப்ப அவர்களை சார்ந்து, ஒன்றிய அரசை சார்ந்து, இன்னும் கூடுதலாக ஒன்றிய அரசு யார்கிட்ட கொடுக்குதோ அந்த கார்பரேட் நிறுவனங்களை சார்ந்து வாழ வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏற்கனவே இயற்கை இந்த வேளாண் திருத்த சட்டத்தின் மூலமாக கிடங்கு, அதாவது பெரிய கிடவுன் வைக்கணும் அப்படின்னா ஏக்கர் கணக்கில் வந்து அதை வந்து அதானிகளுக்கு கொடுத்து அதை வந்து விவசாயிகள் வந்து அவர்களை சார்ந்து, அதாவது இடையில வந்து மீடியேட்டர் இல்லை, புரோக்கர் இல்லை அப்படின்னு சொல்றாரு அந்த சட்டத்தில். ஆனா புரோக்கரா செயல்படக்கூடியவர் தான் இன்னைக்கு வந்து மோடி. ஒரு விவசாயிகளுக்கும் கார்பரேட்டுக்குமான ஒரு புரோக்கரா அவர் வந்து செயல்பட்டதின் அடிப்படையில தான் இந்த வேளாண் திருத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதே போல இன்றைக்கு இந்த விதைகள் மரபணு மூலமாக அதை வந்து நாங்கள் வந்து கொண்டு வர போறோம். எல்லாமே நீங்க வந்து இன்னைக்கு நிறைய பழங்கள்லே விதையை காணோம். பப்பாளி பழம் நம்ம வீட்டில் இருக்கும், பப்பாளியை பறிச்சோம்னா விதையை காணோம். கொய்யா விதை இல்லாத கொய்யா வந்துருச்சு, எல்லாமே விதை இல்லாம வருது. அப்ப அடிப்படையில வந்து நாம் வந்து பொதுவாக சொல்லுவாங்க, விடுதலை விதை நெல்லாக மாற வேண்டும் என்று சொல்வார். நாம் வெறும் விதைக்குன்னு தனியாக நெல் வச்சிருப்போம், அதை அவிக்க முடியாது. மற்ற பயிர்களை நம்ம அவிச்சு சாப்பிடலாம். ஆனால் விடுதலைக்கு அந்த விதைக்கு நெல்லுக்காக விதைக்காக வைக்கக்கூடிய நெல்லை வந்து நம்ம பண்ண முடியாது. அப்ப அடிப்படையில் விவசாயத்தை முற்றிலுமாக அவர்கள் கைப்பற்றுவது, விவசாயத்தை அழித்தொழிப்பது. ஏன்னா விவசாயம் தான் இந்த நாடு, ஆனால் முழுக்க அது கார்பரேட் கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். அப்ப இதை தடுப்பதற்கு மிக முக்கியமாக நாம் எல்லோரும் எப்படி வந்து வேளாண் திருத்த சட்டத்துக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டங்களை தமிழ்நாட்டில் நடத்தினோம், அங்கே வந்து டெல்லியில் நடத்தினாங்க. நாம் இந்த ஆலோசனை கூட்டம் மூலமாக, இந்த கலந்தாய்வு கூட்டத்தின் மூலமாக Poovulagu நண்பர்களே இந்த போராட்டத்தை வந்து தீவிரப்படுத்துவதற்கு எல்லா கட்சி தலைவர்களையும் நம்ம வந்து சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. சட்டமன்றத்தில் நம்முடைய விடுதலை சிறுத்தைகள், எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் வேல்முருகன் அவர்கள், அப்துல் சமத் அண்ணன் போன்றவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து இந்த வருகின்ற ஜனவரியில வந்து நடக்கிற அந்த கூட்டத்தொடரிலே வந்து இதற்கு எதிரான தீர்மானத்தை தமிழ்நாடு அரசு முன்மொழிவதற்கு எல்லா வேலையிலும் நம்ம வந்து செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. நாடாளுமன்றத்தில் இது குறித்து பேசுவார்கள், பேச வேண்டும். ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க இதுல லோக்சபால மட்டும் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க, ராஜ்யசபால இல்லை. அப்ப அதற்கு எதிராகவும் நாம வந்து ஒரு அணி திரட்சி செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. நம்முடைய பயிர், நம்முடைய விதை அப்படிங்கிறது நம்முடைய உயிர்.
விதை போச்சுன்னா முடிஞ்சு வச்சு. எப்படி மாடை வந்து இதை அடிப்பாங்களோ, காய் அடிப்பாங்களோ, கிராமங்களில் தான் சொல்லுவாங்க, அது மலடாக்குறது. விளைநிலத்தை, விவசாயத்தை, விவசாயிகளை மலடாக்குகின்ற வேலையை தான் இந்த காயடிக்கிறது. எப்படி மாட்டுக்கு காயடிக்கிறாங்களோ அதுபோல இதை காயடிக்கின்ற வேலையை செய்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. தமிழருடைய பண்பாடு, மண், மொழி எல்லாவற்றையும் நாம் பாதுகாக்க வேண்டிய தேவை இருக்கின்றதுக்கு இன்றைக்கு மண்ணை பறிக்கிற முயற்சியை அவர்கள் செய்கிறார்கள். இந்த ஒரே நாடு அப்படிங்கிற அடிப்படையில் அவர் எல்லாத்தையும் இறக்குமதி செய்வார்கள், எல்லாருக்கும் குடியேற்றம் செய்வார்கள். இதையும் அவர்கள் வந்து இந்த விதைகளையும் அவர்கள் வந்து கைப்பற்ற முயற்சி செய்கிறார்கள். இதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கின்றது. அந்த பொறுப்போடு விடுதலை சிறுத்தைகள் இந்த களத்தில் Poovulagu nanbargal எடுக்கின்ற முன்முயற்சி, இந்த போராட்டங்கள் அத்தனையிலும் உடனிருந்து போராட்ட களத்தில் நிற்போம், இதை தடுத்து நிறுத்துவோம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.